Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீப காலமாகவே வந்து அமலாக்கத்துறையை வந்து உச்சநீதிமன்றம் ரொம்ப கண்டிக்குது, ரொம்ப காட்டமாக நிறைய கேள்விகள்லாம் கேட்குது அப்படிங்கிறத வந்து பார்க்க முடியுது. இப்போ சமீபத்தில் கூட மணிஷ் சிசோடியா அவர்களுக்கு பெயில் கூட கிடைச்சி அவர் வெளியே வந்திருக்கிறாரு அப்படின்னு பார்க்குறோம். அந்த வழக்கில் இருக்கக்கூடிய முக்கிய அம்சங்கள்லாம் என்னன்னு பார்க்குறீங்க சார்?
இல்லை, ஒரே ஒரு அம்சம்தான். ஒருத்தர் மேலே நீங்கள் வழக்கு தொடர்ந்தீங்க, அவர்கிட்ட விசாரணை நடத்துகிறான்னு சொல்லிட்டு அது வரைக்கும் அவர் சிறையில் வச்சுருந்தீங்க. போன பிப்ரவரி 26ஆம் தேதி அவர் கைது செய்யப்பட்டவர். கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு மேலே அவர் வந்துட்டு சிறையில் இருக்கார். இவ்வளோ காலம் சிறையில் வச்சும் கூட வழக்கை நடத்த வரல இவங்க. இன்னமும் விசாரணை நிலையிலேயே தான் இவங்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் 419 பேர் விட்னஸ் இருக்கிறாங்க, இதில் இத்தனை 100 கோடி வந்துட்டு இதில் ஊழல் நடந்திருக்குது அப்படின்னு ED சொல்லுதே ஒழிய சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணிட்டீங்கல்ல, கேஸ் நடத்துங்கன்னா நடத்தலை. அப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னோம்னா, இதுக்கு மேலேயும் ஒருத்தரை நாங்கள் சிறையில் வச்சிருக்க முடியாது, வச்சிருக்கிறத அனுமதிக்க மாட்டோம். ஏன்னா நீங்கள் வேகமான விசாரணை நடத்தி ஒரு தீர்ப்பை வழங்கணும்னு சொல்லி கேட்கறதுக்கு குற்றவாளிக்கு அந்த உரிமை, குற்றம் சாட்டப்பட்டவருக்கு அந்த உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லித்தான் நீங்கள் அந்த வேகமான வழக்கு விசாரணையை நீங்கள் தொடங்கவே இல்லை. எப்போ தொடங்குவீங்க இல்லை எப்போ முடிப்பீங்கன்னெல்லாம் தெரியாது, ஆனால் நாங்கள் இவரை வச்சுட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லித்தான் பெயில் is the rule அப்படின்னு சொல்லிட்டு ஜெயில் is an exception அப்படின்னு சொல்லிட்டு பெயில் அப்படின்றது ஒருத்தருடைய தனி மனித சுதந்திரமும் உரிமையும் ஆகும் அப்படின்ற அடிப்படையில் அதை கொடுத்து அவரை விடுதலை பண்ணியிருக்காங்க. அதான் முக்கியமானது. இதில் ED வந்துட்டு என்ன அப்படின்னோம்னா, இது அரசியல் காரணங்களுக்காக செய்யுது அப்படின்றத இந்த வழக்கில் இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னோம்னா விட்னஸஸ் நிறையா சாட்சியங்கள்னு சொல்கிறீங்க, ஆதாரங்கள் எங்கே இருக்குது? ஒரு கொள்கை வகுப்பில் வந்துட்டு 419 பேர் சாட்சியம்னா என்ன? கொள்கை வகுப்பு வந்துட்டு அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கிறது. அதுக்கு எப்படி 419 பேர் சாட்சியங்களாக இருப்பாங்க? கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. இவர் தான் மைய புள்ளி. அப்போ மைய புள்ளிக்கு வந்துட்டு காசு வாங்கினதா அத்தாட்சி. எங்கே அந்த காசு காட்டணும்ல? ஒரு குற்ற வழக்கில் வந்துட்டு கைப்பற்றப்பட்ட பணம் இது, அப்படியெல்லாம் டிரான்சாக்ஷன் ஆகிருக்குது, இவர்கிட்டேருந்து இவர்கிட்ட போச்சு, இவர்கிட்டேருந்து இவங்ககிட்ட போச்சு, இவங்க அதை இப்படி பண்ணாங்க, செலவு பண்ணாங்க, இல்லை இதோ வச்சிருக்கிறாங்க, இதோ நாங்கள் கைப்பற்றுக்கிறோம் அப்படின்னு காட்டணும்ல. எதுவுமே இல்லை. ஒரு தொகை வந்துட்டு ஆந்திராலேருந்து சென்னைக்கு வந்துச்சு, சென்னையிலேருந்து டெல்லிக்கு வந்துச்சு, டெல்லியிலேருந்து அது கோவாக்கு போய் அங்கே தேர்தலை செலவு பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு கதை விட்டாங்க கோர்ட்டில். அதுக்கு வந்துட்டு ஆம் ஆத்மி கட்சியினுடைய கோவா மாநில அமைப்பு சொல்லிச்சு, அதை நாங்கள் செலவு பண்ணோம், அந்த பணத்தை எப்படி செலவு பண்ணோன்ற கணக்கை நாங்கள் சொல்ல தயார் அப்படின்ச்சு. உடனே அதை பற்றி பேசவே இல்லை. முதல்ல 100 கோடி வரைக்கும் இதில் வந்துட்டு ஊழல் நடந்திருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் பல ஆயிரக்கணக்கில் ஊழல் நடந்திருக்குன்னு சொன்னாங்க. அப்போதுலேருந்து ஆம் ஆத்மி தான் கேட்குறாங்க, பல ஆயிரம் கோடி நடந்தது இல்லை, எங்கே அந்த பணம்?
இவங்க போயிட்டு ரைடு பண்ணாங்க. அரெஸ்ட்டுக்கு முன்னாடி கெஜ்ரிவால் வீட்டுக்கு போனாங்க. அங்கே மொத்தம் இருந்தது 73,000 ரூபாய் தான். அப்புறம் கைப்பற்றப்பட்ட பணத்தை அவங்ககிட்ட கொடுத்துட்டு வந்துட்டாங்க. கெஜ்ரிவால் கூட கேட்டார், என்ன எதுக்கு நான் சாட்சியமா இல்லை குற்றவாளியா, என் மேலே குற்றம் சாட்டி இருக்கிறீங்களா சொல்லுங்க அப்படின்னோம்னா, அது உங்கள்கிட்ட விசாரணை நடத்துகிறவங்க தான் தெரியுன்றாங்க. அப்போது இவங்ககிட்ட ஒரு அடிப்படை ஆதாரங்கள் இல்லாமல் தான் எல்லாரையும் தூக்கி உள்ள வைக்கிறாங்க. அதுக்கு வந்து அந்த சட்டத்தினுடைய 19வது விதி சப்செக்ஷன் பிரிவு வந்துட்டு அதுக்கு இடம் கொடுக்குது, யாரையும் தூக்கி உள்ளே வைக்கலாம் விசாரணைன்ற பேரில். இவரே தூக்கி ஏன் உள்ளே வச்சாங்க? பல கேள்வி எடுக்க எனக்கு தெரியாதுன்னு பதில் சொல்கிறாரு. தெரியாதுன்னு தெரியாதுன்னு தான் பதில் சொல்ல முடியும், தெரியும் நான் பதில் சொல்ல முடியும். எப்படி சொல்லலாம்? ஏடிக்கு வசதியாக அவர் வந்துட்டு விசாரணையில் பதில் சொல்லலை, அதனால தூக்கி உள்ளே வைக்கிறோம்னு சொல்லலாம். அப்படிதான் அவனுடைய அர்த்தம் வருது. புரியுதுங்களா? இதே மாதிரி கெஜ்ரிவாலை தூக்கி கொண்டு வச்சாங்க, அவரையும் முதல்ல விடுவிச்சது நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் தான். இப்போ இவரையும் விடுவிச்சிருக்கிறாங்க. இதுதான் காரணம். Speedy trial is the right of the present accused. யாரை நீங்கள் வந்துட்டு சிறைச்சாலையில் வச்சுருக்கிறீங்களோ அந்த அக்யூஸ்டுடைய உரிமை அது. ஏன்னா அவனுக்கு எதுக்கு, அவன் குற்றவாளியா இல்லையா, இல்லை எதுக்கு அவன் தண்டனை அனுபவிக்கணும்? ஒரு வழக்கில் ஒரு குற்றச்செயலை உறுதிப்படுத்துறதுக்கு முன்னாடி எதுக்கு அவன் வந்துட்டு தண்டனை அனுபவிக்கணும்? அதான் ரொம்ப முக்கியம். ஒருத்தருக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, அந்த குற்றச்சாட்டுக்கு எதிராக இந்த ஆதாரம் அப்படின்னு சொல்லி வழக்கு நடத்தி தண்டிக்கிறீங்கன்னா அது வேற விஷயம். தண்டிச்ச உடனே ஒரு ஜெயிலில் இருக்கலாம். வழக்கே நடக்காமல் ஒருத்தர் அதை தொடர்ந்து சிறைச்சாலையில் வைக்கிறதுன்னா அது என்ன விதமான தண்டனை? அது ஒரு இல்லீகல் டீடென்ஷன் மாதிரி தானே அது. ஸோ நீதிமன்றம் தலையிட்டு அவருடைய உரிமையை நிலைநாட்டி இவரை விடுதலை பண்ணியிருக்க, அவ்வளோதான்.
இது இப்போ அமலாக்கத்துறை வழக்குல வந்து ஹேமந்த் சோரன்ல ஆரம்பிச்சு இப்போ மணிஷ் சிசோடியா, இதுக்கு அடுத்து வந்து இன்னும் வெளிவராம இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால், செந்தில் பாலாஜி, இந்த மாதிரி வந்து
இல்லை, அரவிந்த் கெஜ்ரிவால் வந்துட்டு விடுதலை பண்ணிட்டாங்க. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையில் இருக்கிறது சிபிஐ வழக்கில் தான்.
சிபிஐ. ஆனா அமலாக்கத்துறை அவங்க கைது பண்ணியிருக்கிற நிலையில வந்து ஆதாரங்கள் இல்லை, அந்த மாதிரி தானே உச்சநீதிமன்றம்ல கூட கேள்வி கேக்குறீங்க. ஆதாரமே இல்லாம எப்படி நீங்க ஒருத்தவங்களை வந்து கைது பண்ணிருப்பீங்க? அந்த மாதிரி தான் வெளிவரதை பார்க்க முடியுது.
இல்லை, அந்த மாதிரி கேட்குற உச்சநீதிமன்றம் ஆதாரம் வழக்குக்கே போல.
ம்
ஏன் நீ வழக்கை நடத்த தொடங்கலை? இவ்வளோ காலம் வச்சிருக்கிறல்ல, இவ்வளோ காலம் விசாரிச்சல்ல, இவ்வளோ காலம் இவ்வளோ சாட்சிகள்லாம் இருக்கிறாங்கல்ல, நீ போயிட்டு ஏன் வழக்கை நடத்தலை?
ம்
ஏன்னா அது தெரியும், வழக்கு போட்டால் நிற்காது அப்படின்றது உச்சநீதிமன்றத்துக்கு தெரியும், நீதிபதிகளுக்கு தெரியாதா? இல்லை இவங்களை வச்சிருக்கணும், இவங்க சாட்சியத்தை கலைச்சிருவாங்க. 419 சாட்சியங்களில் பிறல் சாட்சியங்களாக எவ்வளோ ஆகும்? ரெண்டாவது, முன்னாடி இருக்கிற மோடி அரசு மாதிரி இல்லையே இன்னைக்கு நீதிபதிகள்லாம் பயப்படுறதுக்கு. இன்னைக்கு அதனால சொல்கிறேன், நித்திய கண்டம் பூரண ஆயுசு, என்னைக்கு நீ கவிடலாம், ஆனால் 5 ஆண்டு காலம் உங்களுக்கு பதவி காலம் இருக்குது. இப்படித்தான். அப்போ இப்படிப்பட்ட இடத்துல வந்துட்டு அவங்க பார்க்குறாங்க, இடிஎம் முதல்ல நம்ம கட்டுப்படுத்தணும், இந்த சட்டத்தை அவங்க மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, with political motive அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும், நீதிமன்றத்துக்கும் தெரியும். எனவே அடுத்தடுத்து விடுவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு மேலே எல்லாரையும் இன்னும் கூடிய வரையில் செந்தில் பாலாஜியை விடுவிப்பாங்க பாருங்க, அப்படிதான் வரும். நீங்கள் நிரந்தரமாக ஒருத்தரை ஒரு வழக்கு நடத்தாமல் தண்டிக்காமல் சிறையில் வச்சிருக்க கூடாது, அவ்வளோதான்.
இப்போ அமலாக்கத்துறை வந்து கடந்த காலங்களில் பாஜக ஆளாத மாநிலங்களுக்கு இருக்கக்கூடிய கட்சியினரை வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு ஒரு டூலாக பயன்படுத்துனாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும்போது, இப்போ வரக்கூடிய 4 மாநில தேர்தல்லாம் இருக்குது, இந்த நேரத்தில் இவங்கெல்லாம் பழி வாங்குறது மீண்டும் பயன்படுத்தப்படும் நினைக்கலாம்.
அதாவது பிஜேபியை பொறுத்த வரைக்கும் நோக்கம் என்ன? ஒரு கட்சியை அழிக்கிறது. ஒரு கட்சியை அழிக்கிறது அப்படின்றது அவங்களுடைய நோக்கம். அவங்க மெயினாக ஆம் ஆத்மியை வந்துட்டு பிஜேபிக்கு ஒரு பெரிய த்ரெட்டை பார்க்குறாங்க. ஸோ அதனால தான் அவங்க கெஜ்ரிவால் வரைக்கும் போயிட்டாங்க. எல்லா மாநில அரசுகளையும் பற்றி அவங்க குறி வைக்கிறாங்க. இங்கே இருக்க திமுக உட்பட அவங்க குறி வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு தேவைன்னா ஒரு மாநிலத்தினுடைய தலைமையை தூக்கி உள்ளே வச்சிட்டோம் அப்படின்னோம்னா கட்சி கலகலத்து போயிடும், அதுக்கப்புறம் உடைச்சிடலாம், அதுக்கப்புறம் அங்கே வந்துட்டு இப்போ குடியரசுத் தலைவர் ஆட்சி அப்படி கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் அது எதுவும் நடக்கலை. முடிஞ்ச அளவு அந்த கட்சியை உடைக்கிறாங்க. எவ்வளோ கட்சியை உடைச்சிருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். என்சிபியை உடைச்சிருக்காங்க மகாராஷ்டிராவில், நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டியை உடைச்சிருக்கிறாங்க, சிவசேனா உடைச்சிருக்கிறாங்க, இங்கே காங்கிரஸே உடைச்சி தான் வந்துட்டு முதல்ல ஆட்சி அமைச்சாங்க எங்கே கர்நாடகாவில். அதுக்கப்புறம் அதே மாதிரி தான் மத்திய பிரதேசத்தில் பண்ணாங்க. ஸோ திரிபுராவில் அதை ஆரம்பித்தாங்க, எல்லா மாநிலங்களையும் செஞ்சுட்டு வராங்க. அவங்க ஃபெயிலியரான ஒரே இடம் வந்துட்டு உடைக்க முடியாத இடம் வந்துட்டு ராஜஸ்தானம் மட்டும் தான் இருந்துச்சு. ஸோ இப்போ அவங்க ஆட்சியை பிடிச்சிட்டாங்க, அது வேற கதை. அப்போது இதுதான் அவங்களுடைய வேலையை தவிர யாரையும் குற்றவாளிகள் எப்படியும் மாறினாங்கன்னா குற்றவாளி குற்றமற்றவர் அவர். அஜித் பவாருக்கு மேலே 72,000 கோடி அவர் கொள்ளையடிச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு மோடி பேசினார். ரெண்டே வாரத்தில் அவர் இந்தாண்ட போனோடனே அவர் துணை முதலமைச்சர் ஆக்கிறாங்க, அவ்வளோதானே. அப்போ மோடியை பொறுத்த வரைக்கும், பாஜகவை பொறுத்த வரைக்கும், அந்த அரசை பொறுத்த வரைக்கும் குற்றச்செயலில் ஈடுபட்டவங்களை தண்டிக்கணுன்ற நோக்கம் கிடையாது. அந்த கட்சியை முதல்ல அழிக்கணும். தாங்கள் மட்டுமே ஒரு கட்சியாக இருக்கணும். இப்போ அது அந்த மித்தெல்லாம் அந்த இதெல்லாம் உருவகமெல்லாம் இப்போ தகர்ந்து போய் கிடக்குது, தூள் தூளாக கிடக்குது. நாளைக்கு தேர்தல் நடந்ததுன்னா உத்தரப்பிரதேசத்தில் ஆட்சி எடுக்க வேண்டியது வரும், அந்த அளவுக்கு வந்துட்டாங்க. ஸோ பயப்படுறாங்க. இப்போ இந்த நேரத்தில் தான் இவங்க பயன்படுத்திய விட்ட இந்த மாதிரி ஒரு அரசியலுக்காக இடியை பயன்படுத்துறது, சிபிஐ பயன்படுத்துறதுலாம் நீதிமன்றம் வந்துட்டு இதை வந்துட்டு ரொம்ப சீரியஸாக பார்க்குறாங்க. பார்த்துட்டு இவங்களோட நம்ம துணைந்து இருக்கலாம் முடியாது அப்படிலாம் பண்ணாது நீதிமன்றம், நீதிபதிகள் அப்படி பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால தான் ஒரு ஒரு விடயத்தில் இப்போ பிஆர் கவாயும் வி.கே. விஸ்வநாதனும் நீதிபதிகள் இந்த வழக்கில் ரொம்ப ஆழமான ஒரு அனலைஸ் பண்ணி தான் வந்துட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் சொல்கிறோம், இதற்கு மேலே இவரை வைக்கிறதுக்கு எந்த நியாயமும் கிடையாது. நீ வழக்கு நடத்து, அவர் எங்கேயும் போக போகிறதில்ல. அவர் மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்றவர். அவருடைய பாஸ்போர்ட்டை ஒப்படைச்சு சொல்லிட்டாங்க. 10 லட்ச ரூபா பெயிலில் விட்டுருக்காங்க. ஸோ பெயில் பண்ணிட்டு இஷ்யூ பண்ணிட்டு அவர் இருக்கட்டும், அவர் விசாரணைக்கு வரணும். புரியுதுங்களா? 2 வாரத்துக்கு ஒரு முறையும் ஒரு வாரத்துக்கு ஒரு முறையாக வந்துட்டு சிறைச்சாலையில் இது விசாரணை அமைப்புக்கிட்ட வந்துட்டு அவர் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்ன, முடிஞ்சு போச்சு. அவர் அவருடைய வேலையை பார்க்க போகிறாரு. மறுபடியும் அவர் டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆக போகிறாரு, வேலையை பார்க்க போகிறாரு. மக்கள் மத்தியில் ஒரு விஷயம் எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு, இவங்களால குற்றத்தை நிரூபிக்க முடியல, வழக்கு நடத்தி தண்டிக்க முடியல, அப்போ இதெல்லாம் வந்துட்டு ஃபோர்ஜரி, பொய்.
இப்போ இந்த விஷயங்களை வந்து இப்போ அமலாக்கத்துறையை தான் வந்து உச்சநீதிமன்றமே கூட கேள்வி கேட்கறத பார்க்க முடியுது. இப்போ பாஜக அரசு வந்து ஆளாத எதிர்கட்சியினரை வந்து பழிவாங்கிறதுக்காக இப்போ அமலாக்கத்துறையை பயன்படுத்துது அப்படிங்கிற சமீபத்தில் ராகுல் காந்தி அவர்கள் கூட ஒரு ட்வீட்லாம் போட்டிருந்தார், நம்ம கூட பேசியிருந்தோம். இந்த மாதிரி வந்து அமலாக்கத்துறை வந்து நம்மளை ரைட் பண்ண போறாங்க அப்படிங்கிறது. அப்போ பிடிக்கல இல்லை பழிவாங்கிறதுக்காக அமலாக்கத்துறையை ஒரு அரசு துறையை வந்து பயன்படுத்துறது வந்து ஏன் நீங்க எதிர்த்து கேட்க மாட்டேங்கிறாங்க, இல்லை உச்சநீதிமன்றம் அவங்களே எதிர்த்து கேட்க மாட்டேங்குது கேள்வி?
அப்படியெல்லாம் வந்துட்டு நம்ம பேசுகிற மாதிரி அவங்க பேச முடியாது. அவங்க சட்டத்தின் வாயிலாக தான் எல்லாத்தையும் பார்ப்பாங்க. சட்டப்படி ஒருத்தரை கைது பண்ணி உள்ளே வச்சு விசாரணை நடத்துறதுக்கு அந்த சட்டம் இழந்துறதுன்னா ஆமாம், அதான் செக்ஷன் 19 நான் குறிப்பிட்டேன். ஒருத்தர் ஒரு வழக்கில் சம்மந்தப்பட்டு இருக்காரு, குற்றச்செயல் செஞ்சிருக்காரு, அதற்கான அடிப்படை ஆதாரத்தை கலெக்ட் பண்ணிட்டு இவன் கேஸ் போடலை. ஒருத்தர் மேலே கேஸை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆதாரத்தை தேடுறாங்க. இப்போ இந்த கேஸ் எப்படி வருது பாருங்க. இப்படி இந்த இதுவே ஒரு ஊழல் தான் அப்படின்னு சொல்லிட்டு லெப்டினன்ட் ஜெனரல் சொல்றாரு, டெல்லி துணைநிலை ஆளுநர் சொல்றாரு. அதை வச்சு சிபிஐ வழக்கு போட்டுச்சு. சிபிஐ போட்ட வழக்கை ED கையில் எடுத்துக்கிச்சு. ஏன்னா சிபிஐ போட்டுச்சு அப்படின்னம்னா வந்து பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட், அதுக்கு முதல்ல ஆதாரம் வரணும். அங்கே இல்லை, ஆதாரம் இல்லாத யாரால கைது செய்ய முடியும்? இடியால். ஒன்று இடியை பயன்படுத்துகிறாங்க. இப்போ தெரியுதுங்களா அரசியல் ரீதியாக அதை பண்ணாங்கன்ட்டு. அதான் இப்போ எக்ஸ்போஸ் ஆயிருக்கு.
இப்போ ஆதாரங்கள் இல்லை அப்படின்னு சொல்லி தான் வெளியே வராங்க. ஆனால் இப்போ ஓராண்டு காலம் சிறை இருக்கிறாங்க. அது வரைக்குமே ஏன் அவங்கள வந்து இந்த வழக்குகள்ங்கிறது வந்து வேகப்படுத்தப்பட மாட்டேங்குது?
நாங்கள் அதை விசாரணை பண்ணிட்டு இருக்கிறோம், அங்கே இருக்கிறாங்க, இங்கே இருக்கிறாங்க, எவ்வளோ கஷ்டம் இருக்குது, விசாரணையில் இவ்வளோலாம் இருக்குது, எங்களுக்கு கூடுதலாக டைம் தரணும், அது வரைக்கும் அவரை வெளில விடக்கூடாது, வெளில விடக்கூடாதுன்னு சொல்கிறத நீதிமன்றம் எடுத்துக்குது. சரி, அந்த புலனாய்வு பண்ணுறதுக்கு உனக்கான நேரத்தை நான் தரேன் அப்படின்னு சொல்லுது. அதனால் நீதிமன்றம் அந்த டைம் கொடுத்துச்சு. அதனால் அவங்க சிறையிலே இருந்தாங்க, அவ்வளோதான். மற்றபடி நீதிமன்றம் விடுவிக்கிறதுனா யாரையாரும் விடுவிக்கலாம். ஆனால் அப்படி செய்யாத நீதிமன்றங்கள் எதுவும் இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் ஆயிட்டு ஒன்றுமே இல்லை அப்படின்னு பார்த்தா விடுதலை கிடைக்குது.
ஆனால் இந்த அமலாக்கத்துறை வழக்குகள்ங்கிறது வந்து தேர்தலின் பொழுது வந்து ரொம்ப வீரியமா இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அங்கங்க மாநிலங்கள் வாரியா வந்து ஒவ்வொருத்தவங்களும் தூக்குறாங்க.
காரணம் என்ன அப்படின்னம்னா, ஒரு வழக்கில் ஒருத்தர் கைது செய்யப்பட்டார்னா அவர் ஒரு குற்றச்செயல் செஞ்சிருக்காரு அப்படின்னு மக்கள் மனதில் ஒரு இம்ப்ரெஷனை ஏற்படுத்த பார்க்குது பாஜக. இது வரைக்கும் இவர் தப்பானவன், இவன் காசு சம்பாரிச்சிருக்கிறான்.
நெகட்டிவான ஒரு இம்ப்ரெஷன்.
இப்போ ஹேமந்த் சோரனை பற்றி அந்த மாதிரி தான் உள்ளே போட்டாங்க.
புரியுதுங்களா? அவர் லேண்ட் கிராபில் ஈடுபட்டார் அப்படின்ட்டு. உள்ளபடி லேண்ட் கிராபில் ஈடுபட்ட ஆட்களுக்கு சப்போர்ட்டாக பாஜக தான் இருக்கிறாங்க. சட்டத்தையும் திருத்தினாங்க அவங்க ஜார்க்கண்டில் ஆட்சியில் இருக்கும்போது. அதனால தான் அவங்க தோத்தாங்களே. ஸோ அதை பற்றி நம்ம விரிவாக எழுதியிருக்கிறோம். அதாவது சோட்டா நாக்பூர் டெனன்சி ஆக்டில் அவங்க பண்ண மாற்றம், அந்த மாதிரி பழங்குடியினர் வாழக்கூடிய இடங்களில் வந்துட்டு அவங்களுடைய ஒப்புதல் இல்லாமலேயே கார்பரேட்டுகள் வந்துட்டு கொள்ளையடிக்கிறதுக்கு அவங்களுக்கு இடத்த லீஸ்டில் விட்டாங்க. அப்படி கொடுக்கக்கூடாதுன்றது தெரிஞ்சு கூட அப்படி இதை செஞ்சாங்க. அதனால தான் அவங்க தோத்தாங்களே. தோத்துட்டு ஜேஎம்எம் காங்கிரஸ் ஆர்ஜேடி கூட்டணி அங்கே ஜெயிச்சுது. அப்போ இதான் உண்மை. அப்போ இந்த மாதிரி லேண்ட் கிராபுக்கு வந்துட்டு அவங்க பண்ணுறதுக்கு இவங்க வழி ஏற்படுத்தி கொடுத்தது தான் பாஜக அரசனுடைய வேலையை செஞ்சதே. ஸோ மற்றவங்களை அதே குற்றம் சாட்டி தூக்கி உள்ளே வச்சு அதன் மூலமாக ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தி பொலிட்டிக்கல் கெயின் அதுக்கு பார்த்தாங்க. அது அப்போ நடக்க மாட்டேங்குது.
இப்போ அமலாக்கத்துறை நடந்திருக்கக்கூடிய அந்த வழக்குல நடந்திருக்கக்கூடிய கைதுகள் அப்படின்லாம் சொல்லிட்டு இப்போ ஒவ்வொருத்தவங்களும் வெளியே வந்துடுறாங்க. இதுக்கப்புறம் அமலாக்கத்துறையை பயன்படுத்தவே முடியாது பாஜக அரசால அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு.
அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அமலாக்கத்துறை சட்டத்தின்படி பாஜக செஞ்சிருக்கக்கூடிய திருத்தங்களின்படி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக மணி லாண்ட்ரிங்கை தடுக்கிறது தான் இதனுடைய என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டருடைய முக்கியமான வேலை. மணி லாண்ட்ரிங்னா இங்கே கொள்ளையடிச்சு ஊழல் மூலமோ ஏதோ ஒன்று. குறிப்பாக இது மணி லாண்ட்ரிங் அப்படின்றது என்னன்னா, இந்த போதைப் பொருள் கடத்தல் மூலம் வந்த பணத்தை வெளிநாட்டுக்கு அனுப்பி வெளிநாட்டிலேருந்து முதலீடுன்ற பேரில் இதே நாட்டில் முதலீடு செய்யக்கூடியது தான் மணிச்சலவைன்னு பேர். பணத்தை வெளியில் கொண்டு போயிட்டு மாற்றி அதை நல்ல பணமாக காட்டி எடுத்து அதை முதலீடு செய்கிறது, அந்த ரூட்டை கண்டுபிடிக்கிற வேலை தான் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டருடைய வேலை.
அறுவடை செஞ்ச இடத்துல பறிக்கிறாங்க.
ஆனால் அது என்னடான்னா ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டுக்கு பயன்படுத்தக்கூடிய இடத்துல இது பயன்படுத்துது. இதில் செந்தில் பாலாஜி எங்கே இருக்குது இடம், ஹேமந்த் சோரனுக்கு எங்கே இருக்குது, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எங்கே இருக்குது, மனிஷ் சிசோதியாவுக்கு எங்கே இருக்குது? யாருக்குமே இல்லை. அப்போ இவங்க வந்துட்டு அது மாதிரி ஒருத்தர் சொல்லிட்டு நிறைய தான் ரொம்ப நாள் உள்ளே வைக்கிறோமா, ED கிட்ட கேஸை கொடு, அவ்வளோதான், யாரை வேணாலும் பண்ணலாம். ரெண்டு விவசாயிகளுக்கு சம்மன் கொடுக்கலையா, அதில் மணி லாண்டரிங்காக இருந்தது. ஏன் அங்கே இருக்கிற பிஜேபிக்காரன் அந்த மலையை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த நிலத்து மேலே குறி வச்சான், இவங்க தரமாட்டேன்னாங்க. உடனே அவங்க மேலே மணி லாண்டரிங் கேஸுன்னு சொல்லிட்டு இங்கே வர வச்சாங்க. வரும்போது என்ன, நீ உன்னுடைய வழக்கறிஞரோட கூட்டம் வரக்கூடாது, நீ மட்டும் தான் விசாரணைக்கு ஆஜராகணும்னு. அந்த விஷயம் வெளியில் தெரிஞ்சு அது நாரி போனதுக்கப்புறம் இல்லை இல்லை வேணாம் அப்படின்னு சொன்னாங்க இவங்க. அவ்வளோ அதிகாரிகள் வந்துட்டு என்ன அப்படின்னா ஆட்சியாளர்களை விட கேவலமானவங்களா இருக்காங்க அதிகாரிகள். வேற என்ன அது இப்படி செய்யலாமா? ஒரு விவசாயி எங்கே மணி லாண்டரிங் இருந்துச்சு? மணி லாண்டரிங்கை தடுக்கிறது தானே ஈடியினுடைய வேலை. ஸோ எதை வேணாலும் நாங்கள் எடுப்போம், அப்புறம் நாங்கள் கண்டுபிடிப்போம் அப்படிலாம் சொல்கிறது என்ன?
கோவணம் கட்டிக்கிட்டு ஏர் ஓட்டுறவனை வந்துட்டு மணி லாண்டரிங்னு சொல்லி எடுத்தாந்துட்டு இருக்கு. இதுதான் மிஸ்யூஸ், அதிகார துஷ்பிரயோகன்றது இதுதான். இதை தான் இவங்க பண்ணாங்க. இது ஒன்றுமே அத்தாட்சியாச்சே. அப்புறம் மற்றவங்ககிட்டலாம் என்ன இருக்குது? இவங்க ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டில் நீ போடு, ரைட்டு. அது செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும், பதில் சொல்லட்டும், முடிஞ்சு போச்சு. Money laundering, prevention of money laundering actin கீழ் நீ போகிற அப்படின்னோம்னா அங்கே தான் இருக்குது மாட்டுது எல்லாமே. அதை இவங்க கடைசி வரைக்கும் நிரூபிக்க முடியாது, எல்லாரும் விடுதலை ஆவாங்க. ஸோ அப்போ மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க. சிறையில் வைக்கிறதுக்கான சரியான சட்ட கருவி ED, அதை பாஜக பயன்படுத்துது. இவ்வளோதான், இது தவிர வேறு எதுவும் இல்லை.
ரொம்ப நன்றி சார். என்னுடைய பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய விரிவான கருத்துக்களை பகிர்ந்து வைக்க மிக்க நன்றி.